அனைவருக்கும் வணக்கம். அ இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி ஒண்ணு பார்க்க போறோம் நம்மளுடைய சேனல்ல. அது என்ன அப்படின்னா, மிக முக்கியமா ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இங்கே வந்து நம்முடைய தமிழ்நாட்டு சூழல்ல ரொம்ப ரொம்ப அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. இது இந்திய அளவுல உள்ள ஒரு விஷயந்தான். ஆனாலும் அ எல்லா மாநிலங்கள்லயும் இது மாதிரியான சிக்கல்கள், மக்களுக்கான பிரச்சனைகள், நெருக்கடிகள் இருந்தாலும், தமிழ்நாட்டில பொறுத்தவரைக்கும் நாம நம்ம தமிழ்நாட்ட பார்ப்போம். பார்க்கும்போது பார்த்தா, மிக அதிகமா நடந்துக்கிட்டே இருக்கு இப்போ வர வர. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முக்கியமாக ஒரு கடந்த சில அ அ நாட்களுக்கு முன்னாடி, அதாவது இந்த ஜூலை இறுதியில கூட சொல்லலாம். இருபத்தி ஏழாம் தேதி ம் இந்த காலகட்டத்தில ம் நடந்த ஒரு மோசமான ஒரு சம்பவம். என்ன அப்படின்னா, ஒரு சாதிய ரீதியான படுகொலை. இத எல்லாரும் என்னவா சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பா ம் சாதிய ஆணவ படுகொலை அப்படின்னும் சொல்றாங்க. அந்த அந்த சொல்லு தான். அந்த ஒரு எல்லாத்துக்கும் ஒரு தலைப்பு வச்சு, அதற்கு ஒரு கமிட்டி வச்சு, அதுக்கப்புறம் அத அ ஆனா வந்து நடந்துக்கிட்டே இருக்கும் காலங்காலமா. அதுதான் இங்கே உள்ள ஒரு மிக மோசமான ஒரு நிலை. இந்த நிலைய வந்து மாத்துறதுக்கான வ வேலைகள பண்றாங்களான்னு பார்த்தீங்கன்னா, அது இல்லவே இல்ல. நீங்களே பார்க்கலாம். இப்போ வந்து அ நாம வந்து ஒரு பண்பட்ட ஒரு சமூகமா வளர்ந்துட்டோம் இன்னைக்கு. உலகம் முழுவதும் உள்ள மனித சமூகம் சொல்றேன். அதுல குறிப்பாக நம்முடைய தமிழர்களுக்கு மிக அற்புதமான ஒரு அறிவாற்றல் இருக்கு. மிக சிறப்பான பண்பு இருக்கு. ஒரு கலாச்சார பின்னணி இருக்கு. நாம சக மனிதரை எப்படி நடத்தணும், நடத்தி இருக்கிறோம் நம்முடைய முற்காலங்கள்ல அப்படிங்கிறதுலாம் இருக்கு. இன்னும் இதுக்கெல்லாம் ஒரு இ இதெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கு. நம்முடைய வரலாற்று நம்ம பின்னோக்கி போனோம்னா அப்ப தெரியும். அப்ப நிறைய பார்க்கும்பொழுது, வரலாற்று விழுமியங்களை பார்க்கும்பொழுது, அதுல குறிப்புகளை பார்க்கும்பொழுது, பதிவு செய்யப்பட்டதை பார்க்கும்பொழுது, இதை அப்படியே கொஞ்சம் சங்க கால அ வாழ்க்கை முறையை பத்தி பார்க்கும்பொழுது, சங்க இலக்கியங்கள் தான் நமக்கு நிறைய சொல்லுது. அப்போ அங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பெண் உறவு, அ சக மனிதர்களுடைய உறவாடுதல், இது எல்லாமே சிறப்பா இருந்திருக்கு. அதே போல ஒரு அ மன்னன் அ அவங்களுடைய குடிகளை எப்படி நடத்தினா அப்படிங்கிறதுக்கும், எதிரிகளை எப்படி நடத்தினா அப்படிங்கிறதுக்கும் மிக எடுத்துக்காட்டுக்கு நிறைய இருக்கு. அப்படி நம்ம ஒரு பண்பட்ட சமூகமா இருந்தோம். யாரையுமே வந்து துன்புறுத்தல, கொடுமைப்படுத்தல. ஆனா மன்னர்களுக்குள்ள அவரவர்கள் நாட்டை பிடிக்கிறதுல, செல்வங்களை க கவர்றதுல வந்து அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு, மோதல், சண்டை, போர் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஆனால் ச அ நம்முடைய மக்களை நடத்துவதில் அவங்க வந்து ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறாங்க. அப்படி இருந்த ஒரு பண்பட்ட சமூகம் பல்வேறு படையெடுப்புகள் நடக்கும் பொழுது நம்முடைய ஒரு மரபார்ந்த ஒரு வாழ்வியல் விழுமியங்களை கொண்ட பண்பாட்டை, கலாச்சாரத்தை, சக மனிதரை மனிதராக நடத்துவதையும், உயிரினங்களை பேணுவதையும், இயற்கையை ச சீராக வச்சுக்கிறதுலையும் அ ஒரு அ இடைவெளியும், ஒரு குறைவும் ஏற்பட்டுச்சு. அப்ப இது ஏன்னா மாறிடுச்சு. அப்ப மாறும்பொழுது, ஒரு மனிதர் சக மனி இன்னொரு மனிதரை அ அடிமைப்படுத்தலாம். நமக்கு அதிகாரம் வந்துடுச்சுன்னா அடிமைப்படுத்தலாம் அப்படிங்கிற அந்த எண்ணப்போக்கும் அந்த காலகட்டங்கள்ல தான் வளருது. அதாவது அ வேற்று மக்களோடைய, வேற்று இனத்தோட, வேறு இடத்துலருந்து வந்து இங்கே வந்து அவங்க அதிகாரத்தை நிறுவுவதன் மூலமாக படையெடுத்து வந்து அதிகாரத்தை நிறுவுவது ஒண்ணு. வணிகம் ரீதியாக வந்தும் தங்களை பெருக்கிக் கொண்டு, இனத்தை பெருக்கிக் கொண்டு இங்கே உள்ள மக்களை அடிமைப்படுத்தியதாலும் நடந்தது. அந்த இந்த மாதிரியான மாற்றங்களும் நடந்திருக்கு. அந்த வகையில பார்க்கும் பொழுது, இது நெறைய வெளியிருந்து வந்தவங்களால இங்க உள்ள தமிழ் மக்கள், அவர்கள் எல்லாமே வேலை தொடர்பாக ஒரு ஒற்றுமையாக ஒரு காலகட்டத்தில தமிழ் மூவேந்தர்கள் காலத்துல இருந்தவங்க, அதற்கப்புறம் ஒரு அ நாயக்கர் ஆட்சி காலத்திலேயோ, கிருஷ்ணதேவராயர் அப்படின்றவருடைய ஆட்சி காலம், அப்புறம் பிரிட்டிஷார் ஆட்சி காலம் வரைக்கும் அது நீடிக்குது. அப்புறம் முகலாயர்கள் கொஞ்சம் தான் வராங்க இங்க. வடநாட்டுல தான் முழுக்க வாழ்றாங்க. ஆனா இங்க கொஞ்சம் குறைந்த அளவில் தான் அவங்களுடைய தாக்கம் இருக்கு. இப்படியாப்பட்ட சூழல்ல இவர்கள் ஒவ்வொருத்தருடைய அவங்களுடைய பண்பாட்டின்படி, அவங்களுடைய சிந்தனையின்படி, ஐடியாலஜியின் படி, பொலிட்டிக்கல் ஐடியாலஜின்னு ஒண்ணு வரும் ஒவ்வொருத்தருக்குமே. அப்படி வரும்பொழுது அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்களை மேன்மைப்படுத்துவதற்காக, உயர்வாக வைத்துக் கொள்வதற்காக, இங்க உள்ள அவங்க ஆள வந்த இடத்துல உள்ள மக்களை அவர்கள் அதிகாரத்தின் மூலமாக கட்டுப்படுத்தி, அவர்களை பிரிச்சு ஆள்றாங்க. அத பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம நெறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண சொல்லாடல் கூட இருக்கும். பிரித்தாளும் சூழ்ச்சி பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான அந்த இது அங்க தான் இருக்கு. இதுக்கான குறியீடு அடையாளங்கள் அந்த அங்கருந்து தான் வருது. அப்படின்னா, அ இங்க உள்ள மக்களை பிரிச்சு வச்சிருந்தா, ஒருத்தர் உயர்ந்தவர், ஒருத்தர் இன்னொருத்தர் தாழ்ந்தவர், இத்த இன்னொருத்தர் நடு தரமானவர் அப்படிங்கிற வகைப்பாடுகள்லாம் அங்க விதிக்க ஆரம்பிச்சு, அவர்களை பிரித்து வைக்கும் பொழுது, இவர்களுக்குள்ள முரண்பாடுகள் அதிகமாகுது காலப்போக்குல. அதுக்கப்புறம் இந்த ஆட்சி முறையெல்லாம் மொழித ஒழித பிறகு, இவங்க அ வெள்ளையர்கள் ஆட்சி வருது. ஆட்சி வந்த பிறகு அவங்க தான் வந்து கொஞ்சம் இத நிர்வாகம் செய்றாங்க. ஒவ்வொருத்தரையும் இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு அவங்களுடைய கட்டத்திட் சட்டத்திட்டத்தின்படி காவல்துறை இன்றைக்கு வரைக்கும் செயல்படுது. அப்புறம் நீதித்துறை செயற்ப செயல்படுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மூவேந்தர் காலத்துல தமிழர்களுக்கானதாவே இருக்காது அதிகமா. அவங்களோட சாராம்சம் கொஞ்சம் இருக்கும். அதிகமாக யாரோடதுன்னா, இறுதியாக யார் இருந்தா? வெள்ளையர்கள். அப்ப ஆங்கிலேயர்களுடைய அந்த கட்டமைப்பு தான் இருக்கும். அதிகாரம் மூலமாகவும், அப்புறம் நீதி பரிபாலனம், அதுக்கப்புறம் சட்டம் ஒழுங்கு, மக்கள் இ- இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே அதில தான் வருது. அப்புறம் இதெல்லாம் வச்சுக்கலாம், இந்த தொழில் செய்யலாம், இந்த தொழில் செய்யக்கூடாது, இன்னார் இந்த தொழில் அப்படிங்கிறது எல்லாமே வருது. அதுக்கப்புறம் இந்த குலக்கல்வி முறை அது இது இதெல்லாமே நிறைய அதுக்குள்ள இருக்கிற குழப்பங்கள் தான், இந்த சிக்கல்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல என்ன வருதுன்னா, ஒரு ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை அ சாதி ரீதியாக, இந்த சாதி அதனால இவர் வந்து அ குறைந்தவர், இவர் வந்து உயர்ந்தவர் அப்படிங்கிறதெல்லாம் சொல்வது மிக மிக தவறானது. மனிதரை மனிதராக நடத்தணும். அதுதான் இங்க ரொம்ப முக்கியமானது. அதேபோல அ ஒரு ஆணுக்கு ஒரு பருவம் வைந்த வந்த ஆணுக்கு பருவம் வந்த ஆணுக்கு, வயது வந்த ஆணுக்கு, இன்னொரு வயது வந்த பெண்ணுடன் ஒரு இணக்கமான ஒரு ஈர்ப்பு, காதல் உணர்வு, சேர்ந்து வாழ்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ஒரு நியாயமான உரிமை. தியா ஒரு தார் அ அ தார்மீக உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. தார்மீக உரிமை உண்டு. ஏன் அப்படி உண்டு அப்படின்னா, அ இது நம்மளுடைய சங்க காலத்திலயும் இருந்திருக்கு. அ பல மன்னர்கள், அப்புறம் குடியானவர்கள் கூட ஒரே குடியில அந்தந்த சொந்தங்களுக்குள்ளேயே உறவு திருமணம் செய்து கொண்டதும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல இருந்து பெண் எடுத்தல், பெண் கொடுத்தல் அப்படின்றதும் நடந்திருக்கு. அது எதனால நடந்திருக்குன்னு விருப்பத்தின் பேரில். அவங்களுக்கு விருப்பம் இருந்திருக்கும். இந்த இந்த பிள்ளைய எங்களுக்கு குடுங்க. அ எங்க வீட்டுக்கு இருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கும் அப்ப குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அ இந்த பொண்ணு என எங்களுக்கு எங்க வீட்டுக்கு மருமகளா கட்டிக் குடுங்க. அ நல்லா பார்த்துக்குறோம். இன்னொன்னு அவ வந்தா எங்களுக்கு அ எங்களுடைய குடும்பம் நல்லா செழிக்கும் அப்படின்னு நம்புறோம் அப்படின்னு சொல்லிலாம் விருப்பப்பட்டு திருமணம் செய்திருக்காங்க. இதுல எந்த விதமான சாதிகள் தடையாக இருந்ததில்ல. என்னன்னா பழக்கவழக்கங்கள் கொஞ்சம் முரண்படும், மாறுபடும். இப்ப இவங்க குடும்பத்து வ வீட்டு அ பழக்கவழக்கம் கொஞ்சம் வித்தியாசப்படும். அவங்களது கொஞ்சம் வித்தியாசப்படும் அப்படின்னு வச்சுங்களேன். பொதுவா நெறைய வித்தியாசப்படாது, முரண்படாது. சில இடங்கள்ல. அப்ப அத கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன். அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. உங்க வீட்ல வந்தா நான் உங்களுக்கு உங்க வீட்ல என்ன இது இருக்கோ அதுக்கேத்த மாரி கத்துக்கிறேன். அத புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு. அப்ப புரிதல் தான் இங்க வாழ்க்கையில முக்கியமா இருக்கு. அதுக்கு அடுத்தது இன்னொன்னு, மிக மோசமானவராக, தவறானவரால சமூகத்தால புறக்கணிக்கப்பட்டவர்கள் போல இருக்கிறவங்க. குறிப்பாக குற்ற பின்னணியில உள்ளவங்கள தான் யாருக்குமே பிடிக்காது. அவர்கள தான் கெட்டவர்கள்ன்னு சொல்லுவாங்க. நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப அவர்கள் தான் வந்து இங்க வந்து அ கெட்டவர்களா இருக்கிறாங்க. அப்போ யு சாதி ரீதியாக யாருமே வந்து அ குறைவானவர்கள், கெட்டவர்கள் இல்ல. இப்ப நல்லவர், கெட்டவர் இந்த ரெண்டு தான் இருக்கு. இந்த ரெண்டு பிரிவுக்குள்ள தான் பார்க்க வேண்டியது இருக்கே தவிர, மற்றது இந்த மாதிரியான மோதல்கள் அவசியமற்றது. ஆனா இதை எது யார் சரி செய்திருக்கணும் அப்படின்னா, இது ஒரு இடத்துல உருவாகி வந்துருச்சு. உருவாக்கி விட்டுட்டாங்க. அது பத்தி எரியுது. இவர் இவர் இந்த இந்த சாதி இதனால அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அத வந்து யார் சரி பண்ணணும் அப்படின்னா, மக்கள் தங்களுக்குள்ளவே சரி பண்ணிக்கணும் ஒன்று. இரண்டாவது மக்கள் அப்படி சரி செய்து கொள்ளாத போது, எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பழக்கம் இருக்கு. இந்த மாதிரிலாம் தொடர்ந்து நாங்க கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு வந்தா கூட, இதை அதிகார வர்க்கம் கட்டுப்படுத்தணும். இது இங்கே தான் முக்கியமான இடத்துக்கு வரும். அதிகார வர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது மக்களை ஆளக்கூடிய, இன்றைக்கு என்னவாயிடுச்சு அது மக்களாட்சி முறை அப்படின்னு சொல்லி மக்கள் தேர்ந்தெடுக்கிற ஆட்சி முறை, வாக்களித்து தேர்ந்தெடுக்கிற முறை அப்படின்னு வந்திருக்கு. அப்ப இந்த தேர்ந்தெடுக்கிற முறையின் மூலமாக வந் அதிகாரத்திற்கு வந்தவர்கள் அவங்க மக்கள்ல தான் வராங்க. வரும்பொழுது அதே போல இங்கே உள்ள பிரச்சனைகள், சிக்கல்கள், அ வளர்ச்சி போக்கு எல்லாத்தையுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சு தான் அவங்க ஆட்சி ஆளணும். அப்படி ஆளும்போ அதுதான் சரியான ஒரு ஆட்சி முறை. இதுதான் நம்மளுடைய தொன்று தொட்ட அ அனைத்துமே சொல்லுது. திருவ திருக்குறளும் அதுதான் சொல்லுது. திருவள்ளுவர் அழகா சொல்றாரு. ரெண்டாயிரத்து ஆ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கூட அவர் அதெல்லாம் அழகா சொல்றாரு. ஒரு அரசன் எப்படி இருக்கணும்? ஒரு அமைச்சன் எப்படி இருக்கணும்? ஒரு தூதுவன் எப்படி இருக்கணும்? பொதுமக்கள் எப்படி இருக்கணும்? பொதுமக்கள் அவங்க எப்படி நடத்தணும்? அ வரி ச வரி விஷயங்கள்ல கூட சொல்றாரு.
அ வழிப்பறி செய்வது போல செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அது நடந்திருக்கிறதுன்னு காட்டு மிராண்டித்தனமா இருக்கு. அதை மாற்றி ஒரு இலகுவாக வரிகளை மக்கள்ட்டருந்து பெறணும். மக்களை துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு. அதேபோல இந்த மாதிரியானது சொல்றாரு. அப்போ ஒரு மனிதரை நாம மனிதராக நடத்தும் விதத்த அது தவறும் பொழுது, இந்த மாரி சிக்கல்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுது, இந்த அதிகார வர்க்கம் அதை சரி செய்யணும். அதுதான் மிக முக்கியமான கடமை இருக்கு. அவங்களுக்கு அதுக்கு தான் நம்ம வாக்களிக்கிறோம். ஆனால் இந்த ஒரு சீர்திருத்தத்தை தங்களுடைய கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கிற கட்சிகள், மிக முக்கியமாக நான் ஒரு குற்றம், குறை, தவறுகள் கூட சொல்றேன். அ திராவிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட கட்சிகள். ஒரு அவங்க தங்களுடைய இத வந்து அமைப்பு இயக்கமா இருந்து பண்ணதுலருந்து சொல்றாங்க. ஒரு நூறு ஆண்டுகள் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு அனுபவம் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க வந்து அ அரசியல் அதிகாரத்தை பெற்று, மக்களாட்சி முறையின் மூலமாக அரசு அதிகாரத்தை பெற்று, மக்களிடமிருந்தே தான் பெர்றாங்க. அப்படி பெற்றது கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகள் வருது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல வருது. அதுக்கு முன்னாடி அப்ப பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு நூறு ஆண்டு சொல்றாங்க. ஆனால் ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகள் சி ஒரு சீரியஸா இதுல இருந்திருக்காங்க அப்படின்னா. அப்படி இருந்தும், இன்றைக்கு வரை அவர்கள் அதிகாரத்தில் வந்தும் கூட, இந்த மாதிரியான ம் தமிழர்களிடையே உள்ள இந்த சாதிய மோதல்களை, பிளவுகளை, முரண்பாடுகளை, ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கவே இல்ல. இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனாலும் சமூக நீதி அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு குறைய யார சொல்லிர்றாங்க? இந்த மாரி அ அப்பப்ப நடக்கிற இந்த மாதிரியான சாதிய மோதல்கள், படுகொலைகள் நடக்கும் பொழுதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அ தமிழர்கள் கிட்ட ஒற்றுமை இல்ல. உடனே இவங்க சாதி பெருமை பேசுறவங்க, சாதியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னா, இதை வந்து சீர்திருத்தம் பண்ணுவதற்கு எந்த விதமான வேலைகளும் செய்யலையே. வெறுமனே மேடை பேச்சு, மேடையில வந்து முழங்கிட்டு கத்திட்டு போறதோட சரி. அதுக்கப்புறம் வாக்கு வாங்கி வெற்றி பெற்று உங்களுடைய நலத்திட்டங்கள் மட்டும் பார்த்துக்கிறீங்க. உங்களுடைய குடும்ப நலன், உங்களுடைய அமைச்சர்களுடைய நலன், அவங்களுடைய குடும்ப நலன், இப்படி தான் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. இதுல எவ்வளவு லட்சம் கோடிகள் நாம அ பெறலான்றது மட்டும் தானே இருக்கு அவங்களோட சிந்தனைகள்ல. வேற என்ன இருந்திருக்கு? அப்போ தமிழர்களை இந்த சாதிய ஒடுக்குமுறைகள்ல இருந்தும் அவங்கள முன்னேற்ற வேண்டியது இருக்கு. அப்ப அதுக்கு வந்து எஜுகேட் பண்ணணும். சொல்லுவாங்க, கற்பித்தல் வேணும்ல. எல்லாருமே கற்றவர்கள் இல்ல மக்கள். அப்போ அவர்களை வழி நடத்தணும், சீர்திருத்தணும். இன்னும் ஒரு பண்பட்ட சமூகமா வராத போது கோக்கமாக்கா போகும்போது அதை சரிப்படுத்தணும் தான். அப்போ அதற்கான வேலை திட்டங்களை இவர்கள் செய்ய வேலை இருக்கு நிறைய. ஆனா செய்தது போல சொல்றாங்க. ஆனா செய்ததே இல்ல. அதனால தான் இந்த மோதல்கள் இன்ன வரைக்கும் ஒரு கூர்மையாகவே இருக்கு. இந்த சாதிய பிரச்சனைகள், சாதிய ஒடுக்குமுறைகள், சிக்கல்கள் கூர்மை அடைந்திருக்கு. அப்போ இதை சீர் செய்ய வேண்டியது இந்த அதிகார வர்க்கத்தின் அ மிக பெரும் முதன்மை கடமையாகவும் இருக்கு. ஏன் அப்படின்னா, சமூகம் சீரழிஞ்சதுன்னா உங்களுக்கு பொருளாதாரம் அடிபடும். அதற்கப்புறம் அனைத்து நிர்வாகமும், அனைத்து நிர்வாகத்துறையும் பாதிக்கப்படும்.
ஏன்னா மக் மனிதர்கள் தான், மக்கள் தான். ஒரு நாட்டுல வாழுற மக்கள் தான் மையம். அந்த மையம், அந்த மையப்பொருள் அதிலிருந்து தான் அனைத்துமே வந்து கட்டமைக்கப்படுது. அப்படின்னும் பொழுது, அவர்களுடைய வாழ்வாதாரங்கள், வாழ்வியலே கேள்விக்குறியாகப்பட்டு சிதைவுக்குள்ளாச்சுன்னா, அப்போ ஒரு நாட்டு நிர்வாகம் எப்படி நடக்கும்? நாடு எப்படி செழிப்பா இருக்கும்? அப்ப இப்ப பிற நாடுகள் என்னவா நினைக்கும் இந்த நாட்ட? இன்னும் பண்படவே இல்லன்னு தான் நினைக்கும். அப்போ ஒரு கெட்ட பெயரை, அவப்பெயரை அவப்பெயரை தொடர்ந்து ஏற்படுத்தும் விதமாக தான் இந்த ஆட்சியாளர்கள் இருந்திருக்காங்க. செய்து செய்து இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. அது நல்லது செய்யலையா அப்படின்னு செய்திருக்காங்க. சமத்துவபுரம் அதெல்லாம் செ ஆனா எல்லாம் தோல்வி அடைந்ததாவே இருக்கு. தோல்வி. அங்கேயும் பார்த்தீங்கன்னா, அங்கேயும் சிதைஞ்சு போச்சு. அதுல ஒண்ணும் பெருசா இல்ல. அப்போ மாற்றங்கள் உ- பெரிதாக உருவாகணும். முன்னேற்றங்கள் இருக்கணும். அப்ப நம்ம தொழில்நுட்ப ரீதியாக வளர்ந்திருக்கிறோம். சிந்தனை ரீதியாக வளர்ந்திருக்கிறோம். அ நம்ம எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். எவ்வளோ வளர்ச்சி கொண்டு வந்திருக்கோம். இப்ப வெளிநாட்டு தொழில் நிறுவனம்லாம் இங்க கொண்டு வந்து தொழில் தொடங்க வச்சிருக்கிறோம். அப்படிலாம் எல்லாம் சொல்றது இருந்தாலும், இது போல ஒரு மனித வளத்தை பேணி காக்குவதற்கு காப்பதற்கு சக மனிதரை மனிதராக அ ஒருத்தரோட ஒருத்தர் இணங்கி வாழ்வதற்கு ஒரு சரியா சரியான ஒரு வேலை திட்டங்கள் செய்யப்படாத போது, இது எல்லாமே வீணா தான் போகும். வளர்ச்சி என்பது பெயரளவுல இருக்கும். ஏன்னா யாரோ ஒருத்தர் வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. ஒரு பணக்கார வர்க்கம் அது வந்து அ முதலாளித்துவ வர்க்கம் வந்து வளர்ச்சி இது ஒரு சொ இதுவா எடுத்துக்கிட்டு இருக்கும். அவங்க வளர்ச்சி பெற்றிருப்பாங்க. அதே மாரி அதிகார வர்க்கங்கள் வளர்ச்சியை எடுத்து சுவைச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் பொதுமக்கள் அடிச்சுக்கிட்டு தான் போவாங்க. அதோட இத தான் நம்ம இங்க பார்க்க முடியுது. அப்ப எனவே இந்த சாதிய ப படுகொலை நான் பெயர குறிப்பிடணும்னா கூட சொல்றேன். குறிப்பாக அ அ தம்பி அந்த தம்பி பெயர் என்னது? செல்வகணேஷ். கவின் செல்வகணேஷ். அந்த தம்பி அ நல்லா படிச்சுட்டு ஒரு ஐடி துறையில வேலை செய்றார். மின்பொறியியல் துறையில அவர் வேலை செய்றாரு. தகவல் தொழில்நுட்ப துறையில வேலை செய்றாரு. ஒரு நல்ல ஒரு அவங்க குடும்பமும் நல்ல ஒரு குடும்பம் தான். அதேபோல அவர் காதலித்த அந்த பொண்ணு ஒண்ணா படிச்சவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்து. அந்த பொண்ணு அ சித்த மருத்துவத்துக்கு படிச்சிருக்கிறாங்க. சித்த மருத்துவத்துக்கு படிச்சுட்டு அவங்க அதன் மூலமாக மருத்துவர் ஆயிட்டாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருமே அவங்க அ படித்த காலத்திலேருந்தே நட்பா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அ கல்லூரி காலமும் வருது. அத முடிச்சுட்டு வேலை செய்ற காலத்திலயும் அவங்களோட நட்பு நீடிக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில அவங்களுக்கு வந்து ஒரு காதல் அவங்களுக்குள்ள உருவாகுது. அப்ப இவங்களுடைய காதல் எப்ப இருக்குன்னா, ஒரு ஏழு ஆண்டுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏழு ஆண்டுகள்ல அவங்க காதலிச்சிருக்காங்க. இப்ப உடனே ஏன் செய்துக்கல? அப்ப கூட பாருங்க அவசரப்படல. பெரியவங்க செய்து குடுங்க குடும்பம் சேர்ந்து பண்ணணும். குடும்பம் அத ஒத்துக்கணும். அதேபோல ம் நல்ல ஒரு அ பொருளாதார நிலைய நம்ம கட்டமைச்சுக்குவோம். அதுக்கு ஒரு சேமிப்புலாம் செய்து வச்சுக்கிட்டு, ஒரு நல்ல குடும்பத்த ஆரம்பி வாழ்க்கைய ஆரம்பிப்போம் அப்படின்னு பெரியோர்கள் முன்னிலையில, பெரியோர்கள் ஒப்புதலோட ஆரம்பிக்கும்ன்றதுக்காக தான் அவங்க காத்திருக்கிறாங்க. அப்படியாப்பட்டவர்களை இப்போ வந்து அந்த பொ- பொண்ணோட அந்த பெண், அந்த கவினோட காதலியோட குடும்பம் மறுக்குது. இதுதான் இங்க பார்க்க வேண்டியது. அவங்களுக்கு வந்து அந்த சாதி பெருமிதமும் இதெல்லாம் வந்து ஊறி போய் இருக்கிறதுனால அவங்களுடைய தம்பி ஒரு சூழ்ச்சியா இவனை வர வச்சு, கவினை கூட்டு போய் வர வச்சு மச்சான் அப்படின்னு பேசி ஆசை வார்த்தை சொல்லி மிளகாய் தூளை கண்ணில் தூவி அவன் பாருங்க எவ்வளோ கோழைத்தனமானதாகவும் இருக்கு, தூவி அவனை அரிவாளால் வெட்டி கொன்னு இருக்கான். அந்த பையன் யாருன்னா அவனும் வந்து நல்லா கல்வி கற்று விளையாட்டுத் துறைகள்லாம் நல்லா நிறைய சாதனைகள், வெற்றி கோப்பைகள், மெடல்கள்லாம் நிறைய வாங்கின பையன்தான் சுஜித்ன்றவன். அதாவது அந்த பொண்ணோடைய தம்பி, சுபாஷினியோட தம்பி. அப்போ அது இருந்தும் கூட அவனுக்கு வந்து பாருங்க பண்படலை. அப்போ அவங்க குடும்பம் என்னவா இது மாதிரி வழி நடத்தியிருக்காங்க. அப்போ வளர்ப்பு முறையில் இது இருக்கணும் மிக முக்கியமாக ஒன்று. இதை அதிகாரத்தின் மூலமாகவும் தட்டி கேட்கும்போது அந்த அச்சம் வரும். நீங்கள் வந்து பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடுங்க, அல்லது அதுக்கு எந்த வகையில் வேணால் தடுத்து நிறுத்திடலாமே, அது ஒன்று. ஆனால் உயிர் போக்கும் அளவுக்கு அந்த வன்மத்தை வர வைக்கக்கூடாது. அப்படி வரவதை ஒரு கடுமையான சட்ட ரீதியாக தடுக்கிறதுக்கான இங்கே இது இருக்கணும். ஆனால் இன்றைய முதல்வர் என்ன சொன்னாருன்னா, திரு மு க ஸ்டாலின் அவர்கள், சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக கடுமையான சட்டம் கொண்டு வரப்படும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு தான் சொன்னார் போன தேர்தலில் நிற்கும்போது அவருடைய வாக்குறுதி. தனிச்சட்டம் தனிச்சட்டம் சிறப்பு சட்டம் கொண்டு வரணுன்றதுக்காக சொன்னார். அதுக்காக எனக்கு வாக்களிங்கன்னு சொன்னார். இன்னும் நிறைய சொன்னார். நீட் தேர்வை விலக்க வைக்கிறதுக்கு நாங்கள் பண்ணுவோம்னு சொன்னார். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் பல உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கெல்லாம் சொன்னார். அவர் நிறைய வாக்குறுதிகள் சொன்னார். மிக மிக முக்கியமாக டாஸ்மாக்ன்றத பிரச்சனை, முதல் கையெழுத்து எங்களுக்கு வந்து மது விலக்கு தான் அப்படின்னு சொன்னார். அது அவங்க அப்பா காலத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்க நடைமுறையில் கொண்டு வரல. இப்போ இதெல்லாம் தான் அதிகார வர்க்கத்தின் தவறுகள், பிழைகள், குறைகள், குற்றங்கள். இதுக்கு இந்த குற்றம் தான் அங்கே வரைக்கும் போகுது, மக்கள் வரைக்கும் பாயுது. அப்போ மக்களை மட்டும் குறை சொல்வது எந்த வகையிலும் பயனல்ல. அப்போ இதுக்கு நம்ம மூல காரணமாக இருக்கிறது அதிகாரம். ஏன்னா நீங்க வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொன்னீங்க. இப்போ இரும்பு அதெல்லாம் எங்கே போச்சு? அந்த இரும்பு கரம் எங்கே போச்சுன்னு கேள்வி இருக்கு, மக்கள்கிட்ட இருந்து கேட்குறாங்க இன்னைக்கு. அப்போ அந்த இரும்பு கரம் கொண்டு நீங்கள் சமூகத்தை, மக்களை, தவறு செய்பவர்களை அடக்காத போது இது நடந்துகிட்டு இருக்கு. இது எவ்வளவு குற்றச்சாட்டு குற்றம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பதினேழுலேருந்து இன்றைக்கு வரை கிட்டத்தட்ட நாற்பதற்கு மேற்பட்ட சாதிய படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு வழக்கறிஞர் பாப்பா மோகன் சொல்றாரு. இன்னும் பல பேரும் அதை அந்த இது எடுத்திருக்காங்க, அதோட தகவல் எடுத்திருக்காங்க. உண்மைதான், இது பொய் அல்ல.
இது வந்து பதிவு செய்யப்பட்டது. இவ்வளவு நடந்திருக்கு. இதில் பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. முக்கியமாக அதிகமாக கொல்லப்பட்டது ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லக்கூடிய. இப்போ இதெல்லாம் பண்ணக்கூடாது தானே. இப்போ இதெல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும்போது இது அரசின் கவனத்துக்கு வந்து இது துறை சார்ந்தவங்களை விட்டுட்டு சமூக நலத்துறைன்னு ஒன்று இருக்குது. அப்போ அவர்கள் மூலமாக இதுக்கான கேம்பெயின் என்ன பண்ணுறாங்க? செய்திருந்தால் வந்திருக்குமா? இது வந்திருக்காது. அப்போ கடுமையான நடவடிக்கை இது இல்லை. அப்போ என்னவா இருக்குது போக்கு? இவர்களை அடிச்சுக்கிட்டு போகிறத பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் வந்து ஒரு நிர்வாகத்தை செஞ்சுட்டு நாங்கள் எங்களுக்கான வளத்தை பார்த்துப்போம், பேர் பார்த்துப்போம் அப்படின்றது மட்டும்தான் இருக்குது. இது வந்து நல்லதல்ல சமூகத்திற்கு. இப்போ இதை தான் நம்ம இங்கே புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இதிலிருந்து நம்ம மக்களுக்கு என்ன சொல்ல வர்றது அப்படின்னா, மக்கள் உண்மையாகவே அரசு அதிகாரங்கள் மற்றது எல்லாம் எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுடைய பொருளாதார நிலை எப்படி மேலும் கீழும் எப்படி இருந்தாலும் சரி, நாம் நம்முடைய பண்புல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். நம்மளுடைய வரலாற்றை படிக்கணும். தமிழர்கள் உயிரை நேசிக்கக்கூடியவர்கள், சக உயிரை மதிக்கக்கூடியவர்கள், இணக்கமாக வாழக்கூடியவர்கள், ஒரு ஒன்று கூடி வாழ்ந்தவர்கள், ஒரு காக்கை கூட்டம் போல தான் வாழ்ந்திருக்கும். ஒரு காக்கைக்கு ஏதாவது அடிபட்டுச்சுன்னா அதோட சொந்தக்கார காக்கா மட்டும்தான் வந்து கதறும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, எந்த காக்கா வந்தாலும் வந்துடும் பார்த்தீங்கன்னா. இது ஒற்றுமைக்கு நம்ம சொல்லக்கூடியதாக இருக்குது. நம்ம திரும்ப திரும்ப பறவைகள்கிட்ட வந்து, மிருகங்கள்ட்ட இருந்து, புழுக்கிட்ட இருந்து, பூச்சிக்கிட்ட இருந்து மட்டும்தான் உதாரணங்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். மனி மனிதர்கள்ட்ட இருந்து உதாரணங்கள் ரொம்ப ரொம்ப சொற்பமாக இருக்குது. இன்னும் வர வர அருகி போயிட்டு இருக்கு. ஏன்னா இது உலகமயம், கார்பரேட் மயம்லாம் அதிகமாயிட்டே இருக்குது இந்த காலகட்டங்களில். நமக்கு இதுக்கு இது போன்ற விஷயங்களை சிந்திப்பதற்கு நமக்கு வந்து வெறும் அதிகமானவர்கள் சொல்கிறேன். சில பேர் சிந்திக்கிறாங்க, அதிகமான பேர் இல்லை, சில பேர் சிந்திக்கிறாங்க, செயல்படுறாங்க, அதை சரியாக வாழ்க்கை முறையில் வச்சுக்கிறாங்க. அதிகமான பேர் சிந்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றதுக்காக அவங்க பாட்டு கடந்து போயிட்டே இருக்கிறாங்க, வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு. ஓட்டம், வேலை, வாய்ப்பு, பணம், பொருளாதாரம் இதெல்லாம் அவசியமானது தான், இல்லைன்னு சொல்லலை. அப்போ அதுக்காக ஓட்டம் ஓடும் பொழுது நம்ம எப்படி நடந்துக்கணுன்ற விதம்லாம் அவங்களுக்கு தெரியல, அந்த பண்பு தெரியல. அப்போ நம்மளுடைய பழைய வாழ்க்கை முறைகள்லேருந்து இப்படிலாம் இருந்தோமேன்னு தெரியல. அப்போ இதை நம்ம சொல்ல திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படி கேட்காத போது அதை சட்டத்தின் மூலமாகவும் கடுமையாக அவங்களை கடைபிடிக்க வைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ கடுமையாக கடைபிடிக்க வைக்கிறதன் மூலமாக தான் இவர்களை வழிநடத்த முடியும், மக்களை சரியாக வழிநடத்த முடியும். அப்போ தான் ஒரு நாடு நாடாக இருக்கும். இல்லைன்னா நாடு காட்டை விட மோசமாக இருக்கும். காடு வந்து நம்ம தப்பு சொல்லலை, கரடு முரடான ஒரு கண்ணாபின்னான்னு இருக்கு இல்லையா, ஏதோ ஒன்று, அது போல மாறி போயிருக்கும். அது வேண்டாம், இனி இனியும் கூட அது மாதிரி வேண்டாம். இது போன்ற ஆணவ படுகொலைகள் சாதி ரீதியாக நடப்பது, மற்ற குற்றங்கள் கூட நிறைய குறையணும், இன்னொன்று மாறுபடணும், மனித மனநிலை மாறுபடணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தரை வந்து நிறம் பார்த்து சாதி குறைவு சொல்வதோ, அல்லது அவங்களுடைய தோற்றம், அவங்களுடைய அ என்ன சொல்றதுக்கு ம உடம்பில் உள்ள குறைபாடுகள், இதை வைத்து தகுதி குறைவு செய்வது. அதேபோல பொருளாதார ரீதியா குறைந்தா குறைஞ்சிருந்தாங்கன்னா, அவங்கள வந்து ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துவது. இதேபோல குறிப்பிட்ட சாதியாகவே கண்ணோட்டத்தோட பார்க்கறது. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப தவறு. அதை கொஞ்சம் மாற்றிக்கணும். இன்னொன்னு அவர்களுக்கு அந்த சாதிய மனப்பான்மை ஒரு இதா இருந்தா கூட, அது நியாயம் அல்ல. அதை வைத்து இன்னொருத்தரை துன்புறுத்தக்கூடாது. உங்களோடயே அது இருக்கட்டும். அப்படி வேணா போயிடுங்க. சரிங்களா? அப்படி போயிடுங்க. ஆனா இன்னொன்னு அதுக்கு முன்னாடி ஒண்ணு நினைங்க. நீங்களும் அந்த மொழி பேசுறீங்க. அவரும் அந்த மொழி பேசுறார். அப்போ ஒரு இனமாக நீங்க நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆச்சா, அடுத்தது மனிதனாவும் பாருங்க. வே- வேறு இனத்திலேருந்து வந்து அவங்கள அட்- நம்ம தாக்கலாம் தாக்கலாமா, அட்டாக் பண்ணலாமா? அதுவும் தவறு. அவர்களை மனிதர்களாக நம்ம கருத வேண்டியிருக்கு. அப்ப நாமும் மனிதர் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு என்ன ஒண்ணே ஒண்ணு இருக்குன்னா, அவரையும் நாம் மனிதராக கருதுவது, சக உயிராக கருதுவது. இப்போ உயிரினங்கள் உங்களுடைய நீங்க வளர்க்குற வீட்டில் வளர்க்குற நாய்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே. நம்ம தம்பி அந்த கொன்னுட்டாரு, அந்த தம்பிக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது மரண தண்டனையா அப்படிங்கிறத நீதி அரசர்கள் தான் முடிவு செய்வாங்க. இன்னொன்று அவங்க அம்மா அப்பா, அவங்களுடைய சித்தப்பா, சித்தப்பாவும் காவல்துறையில் இருக்காரு. அவருடைய தூண்டுதலாலும் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல் வருது, அந்த பையன் செஞ்சிருக்கான் அப்படின்னு. அடுத்தது அவங்க அம்மா அப்பா வழி நடத்தக்கூடியவங்களும் அவங்களும் வந்து காவல்துறையில் தான் இருக்காங்க. அந்த அதிகார வர்க்கத்தில் இருக்கிறதுனாலே, அந்த வேலைகளில் இருக்கிறதுனாலையும் இதை வந்து செய்யறதுக்கு இதாக இருக்குன்னா மிகப்பெரிய தவறு, குற்றம். இதற்கு கடுமையான தண்டனை இருக்கும். அவங்களையும் வந்து கைது செய்திருக்காங்க. ஏன்னா ஒரு உயிரிழப்பே போயிருக்கு அப்படின்னும் பொழுது அதை வந்து கண்டிப்பாக கடுமையான தண்டனைகள் அவங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தாலும் இது மாற்றத்துக்கு உட்படணும். மன ரீதியான மாற்றத்துக்கு உட்பட்டு வந்தாதான் இது வந்து சீராகும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்து கொண்டு நாம் இந்த காணொலியை முடிக்கிறோம். நீங்கள் எல்லாம் பாருங்க. பார்த்துட்டு இந்த கருத்தாக்கங்கள் மூலமாக கருத்தாக்கத்திலேருந்து என்ன உங்களுடைய சிந்தனை ஓட்டம் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுங்க. மனிதர்களாக வாழ்வோம். ஒரு உயிர் சக உயிரை நேசிக்கும் விதமாக ஒரு பண்பட்ட சமூகமாக தமிழ் சமூகம் மாறட்டும் அப்படிங்கிற இந்த ஒரு கருதுகோளோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை நீங்கள் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.